டிராமா நாங்க தாய்மார் போடுறோம், கண்டு களிங்க.
புஷ்பா, புஷ்பா, எம்மா புஷ்பா. அந்த புஷ்பா எங்க போனா? எவ்வளவு நேரம் கத்தி கத்தி என் தொண்டெல்லாம் வலிச்சு போச்சு.
என்னம்மா, என்னம்மா, சொல்லுங்கம்மா.
என்னம்மா, நான் இவ்வளவு நேரம் உன்னை போட்டு கூப்பிட்டேனே, எங்க போனாம்மா?
நான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேம்மா.
க்ளீன் பண்ணாலும் நான் கூப்பிட்டது உனக்கு காது கேட்கலையா? சரி, இப்போ நான் அவசரமா ஒரு ஊருக்கு போக வேண்டியது இருக்கு.
அப்படியாம்மா?
ஆமா, நீ அதனால என்னால மாதிரி வீட்டை பார்த்துக்கோ, வீட்டிலே இரு, நல்லா வாஷிங் மிஷினில் போட்டு அயன் பண்ணி எல்லாம் வச்சிரு.
சரிம்மா. சரிம்மா.
நல்லா சாப்பிடு, நல்லா படுத்துக்க. அப்புறமா யாராவது தேடி வந்தாங்கன்னா அம்மா ஊருக்கு போயிருக்காங்கன்னு மட்டும் சொல்லிடு.
சரிம்மா. சரிம்மா.
எல்லாம் நல்லா செய்வா, அப்படியே நான் சொன்ன மாதிரி செய்ய. ஆனால் இந்த ரூமை மட்டும் நீ திறக்கவே கூடாது.
சரி. இந்த ரூமாம்மா? சரிம்மா.
நான் அப்போ போயிட்டு வரேன்.
ஆ, சரிம்மா, வாங்கம்மா.
நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
சரிம்மா.
பாய்.
இந்த ரூம்ல என்ன இருக்குன்னு தெரியலையே. ஒருவேளை தங்க பெட்டியா வச்சிருப்பாங்களோ? என்ன செய்ய? சரி, திறக்க வேண்டாம். ஒருவேளை இந்த ரூம்ல பணமா குவிச்சு வச்சிருப்பாங்களோ? நம்ம திறக்கலாமா? வேண்டாம். சரி, சும்மா திறந்து பார்ப்போமே. அதுக்குள்ள அப்படிதான் என்ன இருக்கு? நாளை காலை. அப்படியா? திறந்து பார்க்கணுமா? சரி, ரைட்டு, கண்டிப்பா திறந்துருவோம். எல்லாரும் திறக்க சொல்லும்போது நம்ம திறந்தாதான் என்ன? சரியா? இந்த எனக்காக இல்லாட்டாலும் இந்த பசங்களுக்காகவா திறந்துருவோம். பொம்மை இருக்கே, அழகா எவ்வளவு அழகான பொம்மையா இருக்கு. தொட்டு பார்ப்போம். ஐ, சிங்கி அடிக்குதே தொட்ட உடனே. சூப்பர். என்ன பொம்மை? ஜால்ரா அடிக்குது. இந்த பொம்மை பார்க்கவே அழகா இருக்குதே. ஆஹா, டான்ஸ் டான்ஸ் பாருங்கப்பா, சூப்பர் டான்ஸ் ஆடுது. இந்த பொம்மை பார்க்க ஸ்டைலா இருக்குதே. என்ன கொரியன் லேடி மாதிரி இருக்குது, ஜப்பான் லேடி.
ஐயா, ரொம்ப அழகா இருக்குதே. இந்த லேடி என்ன பண்ணுது? ஓ, விதை போட்டுட்டு இருக்குதா? பூ தூத்திட்டு இருக்கா? Very good. இந்த லேடி ஃபுல் மேக்கப் தான் போலயே. சரி, எல்லாமே ஒண்ணு எவ்வளோ அழகா இருக்கு. இதை போய் யாராவது பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்களா? நல்ல அழகழகான பொம்மை, அப்படிதானே? ரொம்ப அழகான பொம்மைகள். இதை போய் யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா? எவ்வளோ அழகா இருக்கு. நேரம் போறதே தெரியலையே. எவ்வளோ சந்தோஷமா இருக்குல்ல? சரி சரி, நான் இனிமே போய் தூங்கணும். கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. நிப்பாட்ட மாட்டேங்கிறீங்க. ஹலோ ஹலோ, தூசி ஆகுது. போதும் போதும் போதும், நிறுத்துங்க. இம்மா டான்ஸ் அம்மா, நிறுத்துங்க, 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 நிறுத்துங்க. ஹலோ ஹலோ, நிறுத்துங்க, நிறுத்தவே ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? நீங்கெல்லாம் சொன்னீங்கன்னு தானே நான் திறந்தேன். ஒண்ணுமே நிப்பாட்ட மாட்டேங்காங்க. நான் என்ன பண்றது? நான் இப்ப என்ன பண்றது? மாட்டிக்கிடுவேன்ல, நான் மாட்டிக்கிடுவேன்ல. இப்ப என்ன பண்றது? ஆ? இப்ப என்ன பண்ணேன்னு தெரியலையே. ஆ? சரி சரி, நம்ம மூடி வச்சிருவோம். அமைதியா மூடி வச்சிருவோம். நம்ம பார்த்த மாதிரியே தெரிய வேண்டாம். சரி, ஓகே, நம்ம போய் தூங்குற வழி பார்ப்போம்.
புஷ்பா, புஷ்பா, என்னம்மா செய்றா?
வந்துட்டீங்களாம்மா? வாங்க வாங்க. பிரயாணம்லாம் நல்லா இருந்துச்சாம்மா?
ஆமாம்மா, நான் நல்லா இருக்கு.
வாங்க வாங்க, உட்காருங்கம்மா.
நீ நல்லா இருக்கியா?
பேக் தாங்கம்மா. உட்காருங்கம்மா, உட்காருங்க.
சரி, நீ நல்லா சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டேம்மா.
நல்லா இருந்தியா?
நல்லா இருந்தேன்.
நல்லா நைட்டு தூங்கினியா?
நல்லா தூங்குனேம்மா.
ஆமாம், நீ நல்லா தூங்குனீங்க. எனக்கு வந்த உடனே ஒரே டிஸ்டர்பாக இருக்குது. என்ன சத்தம்மா? நான் திறக்காதேன்னு சொன்னேன், ரூமை திறந்தியா நீ?
இல்லையேம்மா, நான் திறக்கவே இல்லையே. நான் அந்த பக்கமே போகலையேம்மா. ஆஹா, நான் திறக்கல, நான் திறக்கல, நான் திறக்கவே இல்லை.
நீ பொய் சொல்கிறம்மா. ஆனால் உண்மை உள்ள ஊழியக்காரி, உண்மை உள்ள பிள்ளை, 40 வருஷமாக என்னோடு கூட இருந்து நிறைய கடமைகளை செய்திருக்க.
இல்லை இல்லை,
அதனால தான் நான் அதை செய்யாதேன்னு சொல்லிட்டு போனேன்.
தெரியுது இல்லம்மா. அப்ப நான் செஞ்சிருப்பேனாம்மா?
ஆனால் எனக்கு நிற்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த ரூம்லேருந்து வர்ற சத்தம் என்னால் கேட்கவே முடியலை.
நான் செய்யலம்மா. என்னை அப்படிலாம் சொல்லாதுங்கம்மா, என்னை வருத்தப்படுத்தாதுங்கம்மா. நான் போகவே இல்லைம்மா, நான் போகவே இல்லை.
சரி
சும்மா சொல்றாங்கம்மா, அவங்க எல்லாம் சும்மா சொல்றாங்க.
சரி
நான் போகவே இல்லை.
சரி,
இல்லை, நான் போகல,
நீ போகவே இல்லைல்ல, போட்டல.
போகவே இல்லைம்மா.
சரி, நீங்கள் அந்த ரூமில் போய் படு, என்னால் இருக்கவே முடியல, நீ அங்கேயே போய் படு.
ஐயோ, நான் இந்த ரூம்ல எப்படி படுக்கிறது? இந்த ரூம்ல எப்படி படுக்கிறது? என்னால இந்த சத்தத்தை கேட்க முடியலையே. டான்ஸ் ஆடுற பொம்மை வேற, நல்லா டான்ஸ் ஆடுற பொம்மை மட்டும் தான் நம்ம ரசிக்க முடியுது. மற்றதெல்லாம் சத்தம் போட்டு என்னை கொல்லுதே. நான் என்ன பண்ணுவேன்? சத்தம் போட்டு என்னை கொல்லுதே.
என்னால தாங்க முடியலையே கடவுளே, என்னால தாங்க முடியல. ஐயோ, மணி என்ன 1:30 ஆகுதா? நான் என்ன பண்ணுவேன்? நான் எப்படி சமாளிக்க போறேன்? எனக்கு தலை வெடிச்சிரும், எனக்கு தலை வெடிச்சிரும். ஐயோ, என்னால முடியலையே. அப்பா, மணி 5 ஆயிடுச்சு. அம்மா,
என்னம்மா புஷ்பா, என்ன இங்க சத்தம் உனக்கு?
எனக்கு ஒரே தலைவலிக்குமா, எனக்கு ஒரு நாள் லீவ் கொடுங்கம்மா.
என்ன தலைவலி?
இந்த தலைவலி எனக்கு தெரியும், இந்த ஒரே சத்தமா இருக்குமா, என்னால தாங்க முடியலம்மா.
அதைத்தான் நான் வந்த உடனே சொன்னேன், அந்த ரூமை திறந்தியா அப்படின்னு. நீ திறக்க
இல்லம்மா, நான் அதுக்கு என்னம்மா பண்ணுவேன்? நீங்க போன உடனே அது கத்த ஆரம்பிச்சிருச்சு. நான் போகவே இல்லைம்மா, அந்த பக்கம் கூட போகல.
சரி, நீ போகலைன்னு சொல்றா, ஆகையினால உனக்கு லீவு வேணும் இன்னைக்கு. என்ன ஒரே ஒரு நாள் லீவு எடுத்துக்க.
ஆமாம்மா, ஒரே ஒரு நாள் லீவ் கொடுங்கம்மா, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா.
நாளைக்கு போய் அங்கே போய் படுத்து உங்கள் வீட்டில் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து அப்புறமா என் வீட்டு வேலையை பாரு. என்ன
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. அம்மா, அம்மா வந்துட்டேம்மா.
என்ன என்ன புஷ்பா வந்துட்டியா?
நானே வந்துட்டேம்மா.
நல்லா தூங்கியா? இன்னைக்கு முகமே ஒரு கலையாக இருக்க.
நல்லா தூங்குனேம்மா, இப்ப ஃப்ரெஷ் ஆயிட்டேம்மா.
ஆமாம் சரி, இன்னும் நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டா. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே ஒரே சத்தமாக இருக்குதுமா, என்னால் தாங்கவே முடியல. அதனால நீ என்ன செய்யறா, மீண்டுமாக இன்னைக்கு போய் அங்கேயே பாடு.
ஐயோ, ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே, நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்? திருப்பியும் நான் இங்கேயா? என்னால முடியலையே. வேலை வேண்டான்னு போனாலும் வாழ்வு பொடி இல்லாம போயிருமே. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணலாம்? நீங்க தான் ஐடியா கொடுங்களேன், என்ன பண்ணலாம்? ஐடியா கொடுங்க, என்ன பண்ணலாம்? ஆ, தலையை பிச்சு போட்டுறவா? ஐயோ, தலையை பிச்சு போட்டா நான் என்ன செய்வேன்? எனக்கு தலை வேணுமே. ஐயோ, சரி சரி, நான் வந்து எஜமானி, என்னோட எஜமானி ரொம்ப நல்லவங்க, அவங்கள்ட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டுறேன். அம்மா, என்னைய மன்னிச்சிருங்கம்மா, நான் தான் அந்த கதவை திறந்தேன், அந்த பொம்மையெல்லாம் நான் தான் தொட்டேம்மா, என்னைய மன்னிச்சிருங்கம்மா, தயவுசெய்து மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
என்ன புஷ்பா? என்ன? நான் தான் முதலே சொன்னேன்ல, நீ அன்னைக்கே சொல்லியிருக்கா. போதுமா, எழும்பு. அழுகிற மன்னிப்பு நான் தர்றது மட்டுமல்ல, நீ பொய் சொன்னதுனால ஜீசஸ் கிட்ட என்ன செய்ய, நீ மன்னிப்பு கேளு. அவர் உன்னுடைய பாவங்களை மன்னித்து அவருடைய பிள்ளையாக மாற்றுவார். இப்படிதான காரியத்திலேருந்து நீ என்ன செய்யணும், விலகணும், பொய் சொல்லக்கூடாது.
சரிம்மா, சரிம்மா, நான் போய் சொல்ல மாட்டேம்மா இனிமே.
இத்தனை வருடமா நீ எவ்வளோ உண்மை உள்ள ஊழியக்காரியா இருந்தா, இன்றைக்கு வந்து எப்படி நீ ஒரு பொய் சொன்னதுனால நான் மன்னிக்கிறேன் உனக்கு.
நல்லதும்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரி, ஹலோ, நிற்பாட்டுங்க நிற்பாட்டுங்க, போதும் போதும்
அம்மா தொட்டோடனே நின்றுச்சே.
போதும் போதும்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
பாவத்தை
தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். என்னுடைய நல்ல எஜமானிகிட்ட என்னுடைய பாவத்தை ஒப்புவித்து நான் சொன்ன பண்ணி எனக்கு விடுதலை கிடைச்சது. அது மாதிரி நமக்குள்ள நம்ம பாவம் செய்தோம்னா நம்மளும் கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விடும் பொழுது நாம் கர்த்தருடைய இரக்கத்தை பெறுவோம். நீங்களும் இரக்கம் பெறுவீர்களாக. நன்றி.